முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும், முடி நல்லா அடர்த்தியாக கருங்கருன்னு வளர்கிறதுக்கும், வெள்ளை முடி மறையிறதுக்கும் ஒரு அருமையான எண்ணெய் வீட்டில் இருந்தபடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ண முடியும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு தடவிட்டு வந்தால் போதும், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஒன் வீக்லேயே உங்களுக்கு முடி உதிர்வு வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக நின்றுடும். அதுக்கப்புறம் முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். முக்கியமாக வந்து அந்த செம்பட்டை முடி சொல்லுவாங்க இல்லையா, செம்பட்டை முடி, அந்த வெள்ளை முடி இருந்துச்சுன்னா அது எல்லாமே படிப்படியாக கருமை நிறமாக மாறுறதையும் உங்களால் நல்லா கண் கூட பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான எஃபெக்டிவான எண்ணெய் இது. இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty. நான் இன்னைக்கு ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் வந்து இன்னைக்கு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் இன்னைக்கு நல்ல பெரிய நெல்லிக்காய் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை நீக்கிட்டு ரெண்டு நெல்லிக்காய் சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் நெல்லிக்காவாக இருந்துச்சுன்னா நாலு எடுத்துக்கங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு அடி சைஸில் இருக்கக்கூடிய கற்றாழை கழுவிட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த முள்ளை மட்டும் நீக்கிட்டு தோலோடு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம முகத்துக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது, அதனால தாராளமாக நீங்கள் தோலோடு பயன்படுத்துங்க. நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும் இது. முடியோட வேர்க்கால்களுக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுத்து முடி உதிர்வையும் நிறுத்தும். அடுத்ததாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மருதாணி இலைகள் வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் வந்து பயன்படுத்துங்க மேக்ஸிமம் கிடைச்சதுன்னா. இல்லை பவுடராக தான் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயத்தை பற்றி சொல்லவே வேணாம். வெந்தயத்தில் ஏகப்பட்ட நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இது முடியோட வளர்ச்சிக்கு நல்ல உதவும், முடி உதிர்வு நிறுத்தும், முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனராகவும் செயல்படும், தலையில் பொடுகுகள் இல்லாமல் பார்த்துக்கும். நம்ம இன்னைக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த போகிறோம். முதல்ல ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கங்க. ரொம்பலாம் பவுடர் ஆகாது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, நெல்லிக்காய், மருதாணி, அந்த கற்றாழை, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கிங்க. சப்போஸ் தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் விட்டு அரைச்சிக்கிங்க. அதாவது அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை விட்டு கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிலாம் கிடையாது, இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அடுத்ததான் கடாய் எடுத்திருக்கேன். கடாய் வந்து மேக்ஸிமம் இரும்பு கடாய் பயன்படுத்துங்க. இல்லைன்னா வந்து சில்வர் கடாய், கொஞ்சம் அடிகனமான கடாயாக பார்த்து பயன்படுத்திங்க. நம்ம அந்த எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை எல்லாமே, அந்த எண்ணெயினுடைய சலசலப்பு எல்லாமே அடங்கணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்ல பசுமை நிறமாக இருக்கிறது கொஞ்சம் வந்து ஒரு அடர் ப்ரௌன் நிறமாக மாறி வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும் இந்த எண்ணெயை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாறி வரும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, உங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த எண்ணெய் அப்படின்னு பயமாக இருந்துச்சு அப்படின்னா இது கூட ரெண்டு வெற்றிலை ரெண்டு வெற்றிலையை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். வெற்றிலையை பயன்படுத்தும் போது ரெண்டு பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு சளி பிடிக்காது, அந்த கோல்டு அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியோட வேர் கால்களில் நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கும். தலையில் வந்து அந்த பொடுகு பேன் இருக்காது. ஏன்னா இது நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வெத்தலையில் இருக்குது. அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலையை பயன்படுத்தும் போது முடி வளர்ச்சியும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எல்லா எண்ணெயுமே அப்படியே இழுத்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அது நல்லா ஆற விட்டுருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த எண்ணெயினுடைய நிறம் வந்து நல்ல கருமை நிறமாக மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆறி இருக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு சன்னி ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா வந்து சுத்தமான துணியாக ஒன்று போட்டுட்டு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வடிகட்டி வச்சு வடிகட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் இருக்கக்கூடிய கசடு வந்து வர ஆரம்பிக்கும். துணி போட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிங்கன்னா தான் சுத்தமான எண்ணெய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த எண்ணெயினுடைய நிறம் பாருங்கள், நல்லா அடர் கருமை நிறமாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். வாசனையும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் ரெடி ஆகும்போதே வாசனை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இது ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் வந்து பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாகவும் பயன்படுத்தலாம். இதில் நம்ம முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய் மட்டும் பயன்படுத்திருக்கிறதுனால நீங்கள் வெளியிலலாம் போகும்போது பயன்படுத்த போறீங்கனாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். முடி நல்லா கருங்கருன்னு சூப்பராக இருக்கும். அதுவே வந்து நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஓவர் நைட் விட்டுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் தலைக்கு குளிக்கிறதா இருந்தாலும் குளிக்கலாம். வாரத்தில் மூணு முறை பயன்படுத்தினாலே போதும். அதுக்கும் நான் ரிசல்ட் வந்து சூப்பராக கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு பயன்படுத்தி கூட நீங்கள் குளிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.